விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் மாசிமக தேர் திருவிழா ஆயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேர் இழுத்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் பிரசித்தி பெற்ற விருத்தகிரீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் மாசிமக திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் பதினோரு நாட்கள் விமர்சையாக நடைபெறும். இத்திருக்கோவிலில் பிரகாரம், கொடிமரம், தீர்த்தம், கோபுரம், நந்தி என அனைத்தும் ஐந்து ஐந்தாக இருப்பது சிறப்பாகும். இந்த ஆண்டு மாசிமக திருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடி ஏற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினமும் இரவில் பல்வேறு வாகனங்களில் பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலா நடந்தது. திருவிழாவில் ஆறாம் நாளில் கோவிலை கட்டிய விபசித்து முனிவருக்கு பழ பழமலைநாதர் காட்சியளிக்கும் ஐதீக திருவிழா நடந்தது. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இன்று ஒன்பதாம் நாள் தேர் திருவிழா. இன்று பாலாம்பிகை உடனுறை விருத்தகிரீஸ்வரர், விருதாம்பிகை, விநாயகர், முருகன், சமுண்டே சாமுண்டீஸ்வரி ஆகிய உற்சவ மூர்த்திகள் சிறப்பு அபிஷேக ஆராதனைக்கு பின் அலங்கரிக்கப்பட்ட தேரில் வைக்கப்பட்டு பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து தேர் வழிபட்டனர். இந்த விழாவில் விருதாச்சலம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பத்தாம் நாள் திருவிழாவான பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி நாளை மாசி மகத்தை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகள் வெள்ளி ரிஷப வாகனத்தில் வீதி உலா வந்து மணிமுக்தாரில் தீர்த்தவாரி நடைபெறும். பதினோராம் நாள் திருவிழாவாக பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு புதுப்பேட்டை அம்மன் குளத்தில் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப வாகனத்தில் தெப்ப உற்சவம் நடைபெறும்.